கோவையில் திடீரென மூடப்பட்ட ஐடி நிறுவனத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் மூன்றாயிரம் பேரின் வாழ்வாதாரம் காக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வலியுறுத்தியுள்ளார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது ஈரோடு கருங்கல்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அனுமதி பெற்ற நேரத்தை விட கூடுதலாக பிரச்சார கூட்டம் நடத்தியதாக தேர்தல் பறக்கும் படை அதிகாரி புகாரளித்ததன் பேரில் சீமான் உள்ளிட்ட பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசின் கைப்பாவையாக யுஜிசி செயல்படுவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் குற்றம் சாட்டியுள்ளார். சீமான் பேசுவதை பார்த்தால் பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளரா என்ற கேள்வி எழுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியுள்ளார். இன்று ஒரே நாளில் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் பத்து கோடி பக்தர்கள் கும்பமேளாவிற்கு வருவார்கள் என்று எதிர்பார்த்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலில் சிக்கி பக்தர்கள் உயிரிழந்ததை அடுத்து புனித நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி பதினைந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக அஞ்சப்படும் நிலையில் முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் காயமடைந்து மத்திய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கூட்ட நெரிசல் சம்பவத்தை தொடர்ந்து உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்துடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிலைமையை கேட்டறிந்ததாக கூறப்படுகிறது. நேற்று நான்கு புள்ளி ஆறு நான்கு கோடிக்கும் அதிகமானோர் கும்பமேளாவில் புனித நீராடியுள்ளனர். மௌலி அமாவாசையான இன்று ஒரே நாளில் பத்து கோடி பேர் வரை புனித நீராட வர வாய்ப்புள்ளதால் மகா கும்ப நகரில் வாகன போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இஸ்ரோவின் நூறாவது பயணத்தின் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு வழிகாட்டி செயற்கைக்கோளுடன் G S L V F fifteen rocket Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு விண்ணில் பாய்ந்தது. பாஜகவிடம் ரொக்கம் மற்றும் வங்கி இருப்பாக ஏழாயிரத்து நூற்று பதிமூன்று கோடி ரூபாய் உள்ளது. தேர்தல் ஆணையத்திடம் அக்கட்சி அளித்த ஆண்டு தணிக்கை அறிக்கை மூலம் தெரியவந்துள்ளது. இதன் மூலம் நாட்டில் பெரும் செல்வமுள்ள கட்சியாக பாஜக திகழ்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் செங்கல் சூளையில் புகுந்து கொள்ளையடிக்க முயன்ற மாவோயிஸ்டுகளை பொதுமக்கள் பிடித்து அடித்து உதைத்தனர். இதில் மாவோயிஸ்ட் குழுவின் தலைவர் உயிரிழந்துள்ளார். மேலும் இரண்டு மாவோயிஸ்டுகள் படுகாயமடைந்துள்ளனர். இரண்டாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியை இந்தியாவில் நடத்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மூன்செக்ஸ் நகரில் உள்ள சிறைச்சாலையில் இருந்து ஆறாயிரம் கைதிகள் தப்பியோடியுள்ளனர்.
தென்கொரிய விமான நிலையத்தில் விமானம் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்தது. பயணிகள் மற்றும் விமான ஊழியர்கள் என அனைவரும் அவசர கால ஊதப்பட்ட ஸ்லைடு மூலமாக பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரை சுற்றிலும் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ மின்கசிவு காரணமாக உருவாகியிருக்கலாம் என்று அது தொடர்பான விசாரணையில் தெரியவந்துள்ளது. பாகிஸ்தான் எதிர்க்கட்சிகள் மற்றும் ஊடகங்களின் கடும் எதிர்ப்புகளுக்கு இடையே சர்ச்சைக்குரிய இணையதள கட்டுப்பாட்டு மசோதா அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை எகிப்து, கத்தார், ஜோர்டான் போன்ற இஸ்லாமிய நாடுகளுக்கு அனுப்பி அந்த பகுதியை சுத்தப்படுத்த வேண்டும் என்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கருத்துக்கு உலகம் முழுவதும் எதிர்ப்பு வலுத்து வருகிறது. மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவின் முக்கியத்துவம் வாய்ந்த கோமா நகரை கிளர்ச்சி படையினர் கைப்பற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டிலுள்ள ருவாண்டா, பிரான்ஸ், பெல்ஜியம் உள்ளிட்ட நாடுகளுக்கான தூதரகங்கள் மீது போராட்டக்காரர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக இந்தியர்கள் குடியேறிய விவகாரத்தில் சரியான முடிவை பிரதமர் மோடி எடுப்பார் என்று அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக பெரியார் குரல் கொடுக்கவே இல்லை. அந்த சட்டத்திற்கு எதிராக போராடியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்தான் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். கேரள மாநிலம் வைக்கம் பகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நடந்த அநீதிக்கான போராட்டத்தில் பெரியார் பங்கேற்றார். இதற்காக அவரை வைக்கம் பெரியார் என்று அழைக்கின்றனர். காங்கிரஸ் கட்சி தலைமை கேட்டுக்கொண்டதால் அவர் அந்த போராட்டத்தில் பங்கேற்றார். அதே சமயம் தமிழகத்தில் குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக அவர் குரல் கொடுக்கவே இல்லை. அந்த சட்டத்திற்கு எதிராக போராடியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவருக்கு சாதி குறியீடு செய்தது யார்? மேலும் இந்த சட்டத்தை தகர்த்து எறிந்தவர் அம்பேத்கர். எனவே இவர்கள் இரண்டு பேரும் தான் உண்மையான பெரியார் என்றும் பழனி பாபாவை பற்றி அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. அவரை தெரியாதவருடைய வாக்கு வங்கி எதுவும் செய்யப்போவதில்லை. மத சார்பற்றவராக செயல்பட்டவர் அவர். கைரேகை சட்டத்திற்கு எதிராக போராடிய இடத்தில் தனது சொந்த ஐந்து ஏக்கர் நிலத்தை விற்று அந்த பணத்தை கொடுத்து கல்லூரியை உருவாக்கியவர். பெரியார் அனைவரையும் படிக்க வைத்தார் என்று முட்டாள்கள் தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். கூலி உயர்வு கேட்ட நாற்பத்தி இரண்டு பேரை கொன்ற கோபால்சாமி நாயுடுவுக்கு சாதகமாக பெரியார் பேசினார். அப்போதைய முதலமைச்சராக இருந்த அண்ணாவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சியினர் மீது புகார் தெரிவித்து பிரச்சனையை திசை திருப்பிவிட்டார். அதே சமயம் இம்மானுவேல் சேகரன் கொலைக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் சம்பந்தமில்லை. ஆனால் முத்துராமலிங்க தேவரை கைது செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்தவர் பெரியார். இதிலிருந்தே பெரியாரின் குணங்களை தெரிந்து கொள்ள முடியும் என்றும் சீமான் பேசியுள்ளார்.